ലക്ഷദ്വീപിന്റെ ഏറ്റവും തെക്ക് ഭാഗത്ത് സ്ഥിതി ചെയ്യുന്ന മഹൽഭാഷ സംസാരിക്കുന്ന മിനിക്കോയ് ദ്വീപ് നിവാസികളുടെ സംസ്കാരത്തിന്റെയും സാഹസികതയുടെയും പ്രതീകമാണ് റിപ്പോർട്ടിലേക്ക് മിനിക്കോയ് ദ്വീപ് നിവാസികളുടെ ചരിത്രത്തിന്റെ ഭാഗമാണ് ജിഹാദോണികൾ ജിഹാദോണികളിൽ ഏറ്റവും പഴക്കം ചെന്ന ജിഹാദോണിയായ വില്ലേജിലെ കറേജിയസ് അടുത്താണ് ഇതിനെക്കുറിച്ച് കൂടുതൽ വിവരങ്ങൾ നമ്മളോടൊപ്പം ഹുസൈൻ എം വർഷം ഉണ്ടാക്കിയതാണ് ഇത് ആയിരത്തി തൊള്ളായിരത്തി അമ്പത്തിരണ്ടിലെ നവംബർ മാസം പതിനാറാം തീയതി ഉണ്ടാക്കിയതാണ് എന്നിട്ട് ഈ ഈ ഇത് ഇല്ല ഇതിലെ പേര് ആദ്യം റൈമാദ് എന്നായിരുന്നു പേര് അപ്പൊ ഈ വിലപ്പേർ കൊണ്ട് ഇന്ത്യൻ ഇന്ത്യയിലെ രാജ രാജേന്ദ്ര പ്രസാദ് വന്നിരുന്നു ആ സമയത്തും ഇതിൽ ഒരു വല്ലംകലി ഇങ്ങനെ ഉണ്ടായിരുന്നു ഉണ്ടാകുന്നതേ നമ്മളായ ரிப்படே சுவாதந்த அன்னு முதல் மண்ட இது மெயின் ஆயிட்டு இது நம்மள பாயக்கப்பலான கரையில் வரணும் அப்ப ஆயக்கப்பல் கொண்டு போரான் வகத்தே கொண்டு போரா போரான் வண்டி ஜஹாது கொண்டு போகிறது ஜஹாது கெட்டிட்டு வலிச்சு கொண்டு வரணும் அந்த ஆள் வலிச்சு கொண்டு அகத்த கொண்டு வர வரணும் கொண்டு அங்க சம்பிரம் அதுல பாயக்கப்பலுக்கு வழிகாட்டி ஆயிட்ட யாத்த சமயத்து மஞ்சுலான ஆள்க்காரும் யாத்தா நம்ம கொண்டு வரணும் மஞ்சுலாயிருந்தும் இங்கனத்தை மட்டே ஆடி ய மட்டே மஞ்சு போலேக்கு போலே ஜஹாதி எண்ண இது அங்கோட்டே கொண்டு போகும் கொண்டு போயிட்டு ஆள் இது வலிச்சோண்டு வந்து அடுப்பி கரையிலும் இப்போ நிலவில் எல்லா வில்லேஜ்காரும் எல்லா வில்லேஜ்காரும் நடந்து நேஷனல் மினிக்கு எல்லா எல்லா வில்லேஜிலும் ஜஹாதுவானி உண்டாக்கிட்டு மதுரங்கள்லாம் நடந்து கொண்டிருந்தா